அனைவருக்கும் வணக்கம். பசுங்குடில் யூடியூபகத்தினுடைய நிர்வாகமாக உங்களுடைய பாசத்திற்குரிய பசுமை செழியன் நடைபெறவிருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை 10, முடிவுகள் ஜூலை 13. அந்த நாளைய ஒரு அற்புதமான வரலாற்று வெற்றியினை எதிர்நோக்கி காத்திருக்கின்ற தேசத்தை ஆளுகின்ற ஆளுமை பேராளுமை விஸ்வகுரு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலே தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஒருங்கிணைப்பை தமிழகத்திலே என் மண் என் மக்கள் பயணத்தை சிறப்பாக சிறப்பு சேர்த்து தலைவர் பதவியிலே தலைமையாற்றி வருகின்ற எழுச்சி தமிழராக, அனைத்து மக்களுக்குமான பாதுகாவலராக, தமிழகத்தினுடைய விடிவெள்ளியாக திகழ்கின்ற மாநில தலைவர் annamalai IPS அவர்கள் வழிகாட்டுதலின்படியும் அமைந்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுடைய முக்கிய கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, parivendar அவருடைய ijk மற்றும் தேவநாதன் யாதவ்ஜியுடைய அமைப்பு, தமிழக மக்கள் கட்சியினுடைய முன்னேற்ற கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நெல்லை தளபதி ஜான் பாண்டியன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக திகழ்கின்ற ttv Dinakaran மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு தலைவராக திகழ்கின்ற மரியாதைக்குரிய ops ஆகியோருடைய நல் ஆதரவோடும் நல் ஆசியோடும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தனது வேட்பாளரை, வெற்றி வேட்பாளரை c anbumani அவர்களை விக்கிரவாண்டியிலே களம் நிறுத்தி அற்புதமான ஓட்டு வேட்டை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் நன்றி பாராட்டி வணக்கங்களை உரித்தாக்கி, விக்கிரவாண்டியிலே களப்பணி ஆற்றி கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய களப்பணியாளர்கள் ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டிய விஷயம், முக்கியமான ஒரு விஷயமாக இங்கே நான் பதிவிடுகிறேன். நீங்கள் களப்பணி ஆற்றுங்கள். களத்திலே எப்படியான யுத்தியை கையாளுகிறீர், எங்கெங்கே யாரை சந்திக்கிறீர், எந்த ஊராட்சியிலே எந்த மக்களை சந்திக்கிறீர், எப்படியாக நீங்கள் வாக்கு சேகரிக்கிறீர் என்கிற அந்த தகவலை தயவு செய்து முகநூல் பக்கத்திலோ இணையதள பக்கத்திலோ யூடியூபிலோ மற்றும் வாட்ஸ்அப் குழுக்களிலோ தயவு செய்து பகிர வேண்டாம். நீங்கள் பிரச்சாரம் செய்வதற்கு கொள்கை சார்ந்த விஷயங்களை மட்டும் பதிவு செய்யுங்கள். அதை நீங்கள் அனைத்து இணையதளத்திலும் பதிவிடலாம், பதிவேற்றலாம்.
நாங்கள் வந்தால் என்ன செய்வோம், எதை செய்வோம், கட்சியுடைய கொள்கை என்ன, கட்சிகள் இதில் அங்கம் வகிக்கின்ற ஒவ்வொரு கட்சியினுடைய கடந்த காலத்தினுடைய வரலாறு பிரச்சனைகள் என்ன, அப்படியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் பதிவிடலாம். ஆனால் எங்கே எந்த கிராமத்துக்கு போகிறீர், எந்த ஊராட்சியிலே எந்த ஊராட்சி மன்ற தலைவரை சந்திக்கிறீர், எந்த தொண்டரை சந்திக்கிறீர், எந்த முக்கியஸ்தரை சந்திக்கிறீர், எப்படியாக சந்திக்கிறீர், யாரெல்லாம் சந்திக்கிறீர் அப்படி என்கிற அந்த விவரம் அடங்கிய அந்த பதிவினை நீங்கள் தயவு செய்து தவிர்த்திட பசுமை செழியன் வேண்டுகிறேன். NDA கூட்டணி கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், OPS, புதிய நீதி கட்சி, IJK, Tamil மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட தேவநாதன் யாதவ்ஜி ஆகிய தமிழக மக்கள் கட்சியினுடைய ஜான் பாண்டியன் உள்ளிட்ட தலைவருடைய பிரிவு சார்ந்த அனைத்து தொண்டர்களுக்குமான நிர்வாகிகளுக்குமான ஒரு வேண்டுகோளை இங்கே வைக்கிறேன். நீங்கள் களப்பணிகளை இங்கே பகிர வேண்டாம் இணையதளத்திலே. தயவு செய்து எந்த கிராமத்திலே எப்படியாக நீங்கள் பணியாற்றுகிறீர், எப்படியான பிரச்சார யுத்தியை மேற்கொண்டிருக்கிறீர் என்கிற விஷயங்கள் எல்லாம் தயவு செய்து இணையதளத்திலே பதிவிட வேண்டாம் என மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் கட்சியினுடைய பெருமைகளை, கடந்த கால வரலாறுகளை, இந்த கட்சி இந்த மக்களுக்கு என்னென்ன எடுத்து செய்திருக்கின்றது, ஆட்சியில் இல்லாமல் எதை செய்திருக்கிறார்கள், மத்தியிலே பாஜக அரசு என்னெல்லாம் கடந்த காலத்தை தந்திருக்கிறது இந்த மக்களுக்கு என்று அனைத்து விவரங்களையும் அடங்கிய பதிவுகளை பதிவேற்றுங்கள். பிரச்சாரங்களை அப்படி செய்யுங்கள். ஆனால் பிரச்சார யுக்திகளான அந்த நேரடி பார்வையான நீங்கள் அந்த ஒவ்வொரு தொண்டரையும் சந்தித்து வாக்கு சேகரிக்கின்ற அந்த விதங்களையோ, யார் யார் சேகரிக்கின்றீர் என்ற விதங்களையோ, யார் தலைமையிலே சேகரிக்கின்றீர் என்ற விதங்களையோ, அப்படியான விவரங்களை தயவு செய்து நீங்கள் யூடியூப்பில் பகிர வேண்டாம், இணையத்திலே பகிர வேண்டாம், முகநூலிலே பகிர வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவை முக்கியமாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய அனைத்து மாநில மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகளுக்கும் இணையதளத்திலே உங்கள் பிரச்சார யுக்தியை பகிர வேண்டாம், ஆனால் கொள்கையை பகிருங்கள். நடந்த பல திட்டங்களையும் நாம் செய்த நல்லதிலையும் நீங்கள் எல்லாம் நிச்சயமாக பகிருங்கள். அதற்கான பெருமையை சேருங்கள், மக்கள் மத்தியில் அதை கொண்டு செல்லுங்கள். ஆனால் நீங்கள் சந்தித்த விவரங்களையோ ஓட்டு சேகரிக்கும் விவரங்களையோ தயவு செய்து குறிப்பிட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் பசுமை செழியன்.